ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்லேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கண்மை தாங்க செய்ய போகிறோம். அதுவும் வாட்டர் ப்ரூஃபுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்கும் புரியும். அதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. அதே போல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேங்க. 3 விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக நமக்கு 4 விளக்கு தேவைங்க. ஒரே ஒரு பாதாம் இருந்தால் போதும். அதே போல் திரி பார்த்தீங்கன்னா ஒரு 3 திரி எடுத்துக்கோங்க. திரியெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு 3 விளக்குக்குள்ளே திரி போட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் நெப்பம் சாமிக்கு யூஸ் பண்ணுற திரினாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஒயிட் கலர் துணி இருந்தால் அதுவும் திரியாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களோட இஷ்டம் தாங்க. இப்போ நம்ம 3 விளக்குலையும் திரி போட்டாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் விளக்கெண்ணெய் இல்லைனா நெய் ஆட் பண்ணிக்கலாங்க, உங்களோட இஷ்டம் தாங்க. நான் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் சுத்தமான விளக்கெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. நான் ஊற்றும் போது கீழே கொஞ்சம் சிந்திடுச்சுங்க. நீங்கள் கொஞ்சம் சிந்தாமல் ஊற்றுக்கோங்க. இப்போ 3 விளக்குலையும் திரியும் போட்டாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சுங்க. திரி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி எண்ணெயில் நனைச்சி நனைச்சி நீங்கள் இந்த அளவுக்கு லென்த்தாக வச்சுக்கோங்க. திரி நல்லா லென்த்தாக இருக்கணுங்க, வெளியில் எரிகிற அளவுக்கு. இப்போ நம்ம 3 விளக்குலையும் செட் பண்ணலாம். நீங்களே பாருங்கள். சென்டரில் ஒரு விளக்கு வச்சுருங்க. மொத்தமாக 4 விளக்கு சொல்லியிருந்தீங்களா? சென்டரில் ஒரு விளக்கு, அதை சுற்றி 3 விளக்கு, சென்டரில் 3 டம்ளர் வச்சுருக்குங்க. நீங்களும் இதே போல் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம விளக்கெல்லாம் பற்ற வச்சிடலாங்க. நீங்கள் பற்ற வச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த மாதிரி டம்ளர் அடுக்கி வச்சுக்கலாங்க. நான் டம்ளர்லாம் அடுக்கி வச்சதுக்கப்புறம் பற்ற வச்சுக்கிட்டுங்க. நல்லா லென்த்தாக எரியணுங்க நெருப்பு. அப்போ தான் நமக்கு கருப்பு கண்மை அதிகமாக கிடைக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம 3 விளக்குமே பற்ற வச்சாச்சு. நல்லா வெளியில் நல்லா நெருப்பு எரியணுங்க. இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நீங்கள் திரியெல்லாம் நல்லா வெளியில் தள்ளி விடுங்க. அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாதாம் எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த நெருப்பில் இல்லைன்னா கேஸ் ஸ்டவ் நெருப்பில் கூட நீங்கள் நல்லா எரிகிற அளவுக்கு நீங்கள் பிடிச்சி ரொம்ப நேரம் பற்ற வைக்கணுங்க. பாதாம் பார்த்தீங்கன்னா நல்லா எரிஞ்சு வரணுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் எரி வைக்கணுங்க பாதாமை. இப்போ நம்ம சென்டரில் வச்சிடலாங்க பாதாமை. இப்போ நம்ம 3 டம்ளர் வச்சாச்சு. ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து இந்த மாதிரி கமுத்தி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கமுத்தி வச்சிங்கன்னா கம்பல்சரி அரை மணி நேரம் இப்படியே இருக்கணுங்க. பாருங்கள், விளக்கும் நல்லா எரியுது. பாதாம் உள்ளே இருக்கிற பாதாமும் நல்லா எரியுதுங்க. அடியில் பாருங்கள், நல்லா நெருப்பு எரியுது. கருப்பு மேலாகுது இல்லைங்களா? பாருங்கள், நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாதாம் ஆஃப் ஆயிடுச்சு, மிச்சம் 3 எரியுது. ஆனால் ரொம்ப கம்மி நெருப்பாக எரியுது இல்லைங்களா? அதுக்காக நம்ம குச்சி வச்சு நல்லா எடுத்து விடுங்க. தெரியும் நல்லா வெளியில் வர அளவுக்கு நல்லா பெரிய தீயாக தேயணுங்க. அதுவும் இல்லாமல் எண்ணெய் வேணால் நீங்கள் ஊற்றிக்கலாங்க. பாதாம் பார்த்தீங்கன்னா அணைஞ்சிடுச்சு, அணைஞ்சாலையும் பரவாயில்லைங்க. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக புகந்துட்டுருக்கு. திரும்பவும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் நான் வச்சுருந்தேங்க. நான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேங்க. ஒருவேளை நீங்கள் அதிகமாக செய்யறதா இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு நமக்கு கருப்பு வந்திருக்குங்க. அதனால ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்து விடுங்க, ஈஸியாக வந்துடுங்க. நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு பண்ணாலே போதுங்க, அப்படியே வந்துடுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. அதே போல் நல்லா விளக்கெண்ணெய் நல்லா எரிஞ்சிருக்கு. அதே போல் நல்லா பாதாமும் நல்லா எரிஞ்சிருக்குங்க. பாதாமு விளக்கெண்ணெய் எல்லாமே சேர்ந்து இந்த அளவுக்கு நெருப்பு வந்திருக்கு. நீங்களே பாருங்கள். இது கொஞ்சமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு மேலேயே வருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டார்க்காகவும் இருக்கும், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா குங்கும டப்பா எடுத்திருக்குங்க. பாருங்கள், கையிலே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னுட்டு. நம்ம எல்லாம் கருப்பாக இருக்கிற பொட்டை எல்லாம் அந்த டப்பாக்குள்ளே கொட்டிக்கோங்க. இப்போ மூடி ஒரு ஓரம் வச்சிடலாம். நீங்களே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. கூடவே பாருங்கள், நான் ஒரே ஒரு சொட்டு அளவுக்கு நெய் ஊற்றிருக்குங்க. நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாங்க. நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஆட் பண்ணால் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், அதே போல் ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி நீங்கள் கலக்கி விடுங்க, ஃபுல்லாகவே கட்டி இல்லாமல். பார்க்குறதுக்கு கொஞ்சம் தாங்க இருக்குது, ஆனால் ஒரு மாதத்துக்கு மேலேயே வருங்க. நான் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டுங்க. நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் இல்லை நெய் ஊற்றிக்கலாங்க, உங்களோட விருப்பம் தாங்க. நல்லா கலக்கிட்டேன். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னுட்டு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நிஜமாவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா கலக்கியாச்சுங்க. நம்ம இப்போ நம்ம வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கையில வச்சு காமிக்கிட்டேன், நீங்களே பாருங்கள்.
இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பார்த்துடலாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வச்ச கண்மை பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆறவே இல்லை. இருந்தாலும் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம், எப்படி அலையாமல் இருக்குது நீங்களே பாருங்கள். கண்மை பார்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. மூடி போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. எத்தனை நாள் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க, எதுவுமே ஆகாதுங்க. எந்த வித கெமிக்கல் ஆட் பண்ணலைங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட வச்சுடுங்க. அதே போல் நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் மைய எடுத்தாலே போதுங்க, அதிகமாக நம்ம வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. லைட்டாக எடுத்து நீங்கள் லைட்டாக ஐ லைனர் விட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எந்த வித கெமிக்கல் ஆட் பண்ணல. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.